அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, முஸ்லீம்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை பேணுவது போலவே தங்களுக்கு மத்தியிலே செய்து கொள்கின்ற ஒப்பந்தங்களையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற தொடரிலே கடந்த சில மாதங்களாக முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாத மக்களோடு செய்து கொள்கிற உடன்படிக்கைகள், கணவன் மனைவியருக்கு மத்தியிலே ஏற்படுகிற உடன்படிக்கைகள், வாடகை உடன்படிக்கைகள், கடன் கொடுக்கும் பொழுது இரண்டு பேருக்கு மத்தியிலே ஏற்படுகிற உடன்படிக்கைகள், அதே போல முதலாளி தொழிலாளி ஆகியோருக்கு மத்தியிலே செய்து கொள்கிற உடன்படிக்கைகளை எல்லாம் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்ற செய்திகளை கடந்த பல வாரங்களாக நம்ம பார்த்தோம். கடைசியாக முதலாளி தொழிலாளிக்கு மத்தியிலே உள்ள அந்த ஒப்பந்தங்களை பொறுத்தவரை அதில் ஒரு பகுதியை நம்ம பார்த்திருக்கிறோம். அதனுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் தங்களிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி பலவிதமான சித்திரவதைகளுக்கு வேலையாட்களை உள்ளாக்குவதை நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். முஸ்லீம் நாட்டில் கூட ஒரு வேலைக்கார பெண்ணை பல இடங்களில் ஆணியால் குத்தி கொடூரப்படுத்தி அவர்கள் அந்த இலங்கைக்கு அனுப்பப்பட்டு அது உலகம் முழுவதும் இன்றைக்கு பிரச்சாரம் செய்யப்படுற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். ஏன்னா நம்மிடத்தில் வேலைக்கு வந்து விட்டார்கள், வெளிநாட்டிலிருந்து வந்து விட்டார்கள், இவர்களை என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. என்ன நினைக்கிறாங்க, இவங்களை என்ன செய்தாலும் யாரும் கேட்க மாட்டார்கள் என்ற நிலையில் வேலைக்காரர்கள் இருப்பார்களேயானால் அவர்களை ரொம்ப சாதாரணமாக சித்திரவதை பண்ணிடுறார்கள். அதாவது கண்ட்ரோலில் இருக்கக்கூடியவர்களாக இல்லாமல் சுதந்திரமான வேலைக்காரர்களாக இருந்தால் ஓரளவு தப்பித்துக் கொள்கிறார்கள். யாரும் இல்லாமல் நம்மளை விட்டு அவங்களுக்கு வேற கதி இல்லை என்கிற மாதிரி சிலர் மாட்டிக்கொண்டார்களேயானால், சில குழந்தைகளை வேலைக்கு வீட்டில் சேர்த்து கொண்டார்களேயானால் அந்த வீட்டில் நடக்கிற கொடுமையை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கொத்தடிமைகளாக பிடித்து வேற ஒரு நாட்டில் வேற ஒரு மாநிலத்தில் மொழி தெரியாத பகுதிகளில் கொண்டு போய் சேர்த்து கொண்டார்களேயானால் இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க என்று தெரியும் பொழுது அவங்களுடைய சம்பளத்தில் அநீதி இழைக்கிறார்கள், அவங்களுக்கு கொடுக்கிற உணவுல அநீதி இழைக்கிறார்கள், சாட்டையால் அடிக்கிறார்கள், பல சூடு போடுகிறார்கள். சில வீடுகளில் பெண்கள் கூட வீட்டில் வேலை செய்வதற்காக சேர்த்திருக்கிற சிறுமிகளை சூடு போடக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் கூட இந்த சமுதாயத்திலையும் மற்ற சமுதாயத்திலையும் நடக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த வேலைக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களை நம்ம அடிக்கிறது என்பது ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம நினைக்கிறோம். அவங்களை சித்திரவதை பண்றது அது பெரிய பாரதூரமான ஒரு மேற்று கிடையாது என்று நம்முடைய உள்ளத்தில் இருக்க போய் தான் இந்த மாதிரி எல்லாம் நம்மால் நடந்து கொள்ள முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அபு மசூத் என்ற ஒரு தோழர் சஹாபி என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய அடிமையாக இருந்த ஒரு ஊழியரை சாட்டையால் அடிக்கிறார். அவருடைய அடிமை, அடிமைன்னா வேலைக்காரரோட கீழே கீழே உள்ளவங்க, அவங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இருக்காது. அப்ப அவரை சாட்டையால் அடித்து கொண்டிருக்கிறார். அடித்து கொண்டிருக்கும் பொழுது பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, அபு மசூத் நிறுத்து என்று ஒரு சத்தம் கேட்கிறது. இவர் கோபத்தில் இருந்த காரணத்தினால அது யார் என்று எனக்கு தெரியல. அந்த சஹாபி சொல்றாரு, அந்த சத்தம் கேட்ட சத்தத்துக்குரியவர் யார் என்று எனக்கு உடனே என்ன செய்யல, புரியவில்லை. அந்த சத்தம் கிட்டத்துல நெருங்கி வர்றாங்க. அந்த சத்தத்துக்குரியவர் வந்து கிட்ட நெருங்கி வந்து என்ன செய்யறாங்க, அபு மசூதே, இந்த அடிமையின் மீது உனக்கு இருக்கிற சக்தியை விட உன் மீது அல்லாஹ்வுடைய சக்தி வலிமையானது. எதை இவன் அடிக்கிறதுக்கு உன்ட கையில வலிமை இருக்கிறது, நீ எஜமானா இருக்கிற, உங்ககிட்ட சாட்டை இருக்கிறது, அவன் வேலைக்காரனா இருக்கிறான், அவன்கிட்ட எந்த விதமான சக்தியும் இல்லை, அதனால அடிக்கிற. அப்ப உனக்கும் இவனுக்கு மத்தியில எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறதோ அதை விட பல மடங்கு வித்தியாசம் உனக்கு அல்லாஹ்வுக்கு மத்தியில் இருக்கிறது. அல்லாஹ் உன்னை அடிக்க போனா உன்னால் திருப்பி ஏதாவது செய்ய முடியுமா? அப்ப உன் மீது அல்லாஹ்வுக்கு இதை விட அதிகமாக சக்தி இருக்கிறது என்று அந்த சத்தத்துக்குரியவர் சொன்னார். திரும்பி பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள் அடிக்கிறத பார்த்து என்ன சொல்றாங்க, நீங்க அடிக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்கள்ட்ட வலிமை இருக்குங்கிறது காரணமா இருக்கிறது, இவன்கிட்ட வலிமை இல்லை என்பது அது காரணமாக இருக்கிறது. அப்ப அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் வேலையாட்களை அடிப்பீர்களே ஆனால் நீங்க என்ன நினைக்கணும், ஆகா நம்ம செய்யறது பயங்கரமான பாரதூரமான ஒரு விஷயம், இதுக்காக வேண்டி அல்லாஹ் நிப்பாட்டி என்ன செய்வான், நீ யாருன்னு காட்டினீங்கள, இப்ப நான் யாருன்னு காட்டணும்ல. இப்ப நீங்க என்ன செய்யறீங்க, அது வேலைக்காரனுக்கு வந்து நீங்க யாருன்னு காட்ட போறீங்க. உங்களுடைய சக்தியை, உங்களுடைய பலத்தை, உங்களுடைய வலிமையை அந்த வேலைக்காரன் மீது நீ காட்ட நினைத்தீர்களே ஆனால் அல்லாஹ் என்ன செய்வான், நீ வந்து ஒரு அடியான் மீது அந்த வலிமையை காட்டின மாதிரி இப்ப ஏன் வலிமை என்னன்னு உனக்கு தெரியணுமா இல்லையா என்று அல்லாஹ் காட்டினால் என்னவாகும் அப்படின்ற உடனே அவர் விளவெழுத்துறாரு. அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளவெழுத்து போய் என்ன செய்யறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் நான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன், இந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த அடிமையை இப்பவே நான் விடுதலை செஞ்சிடறேன், ஒரு அடிமையை போட்டு அடிச்சு விட்டேன், சித்திரவதை பண்ணிவிட்டேன், இனிமேல் இவர் என்னிடத்தில் அடிமையாக இருக்க வேண்டியதில்லை, அவர் சுதந்திரமாக எங்க வேண்டாலும் போகலாம். அடிமைனா காசு கொடுத்து விலைக்கு வாங்குறது, லட்சக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து வாங்குவாங்க. அவங்கள விடுதலை செய்யறது என்பது பெரிய இழப்பு, பெரிய நஷ்டம். அந்த காலத்தில் அடிமைங்கிற ஒரு முதலீடு மாதிரி. அப்படி இருந்தும் கூட அவர் என்ன செய்யறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எச்சரிக்கை செஞ்ச உடனே அல்லாஹ் வந்து உன் மீது அதிகமான சக்தி படைத்தவனாக இருக்கிறான் என்ற இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹுவ ஹுர்ருன் லி வஜ்ஹில்லா, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி நான் இவரை விடுதலை செய்து விடுகிறேன் என்று சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லவ்லம் தஃஅல் ல மஸ்ஸத் கன்னார், இதை மட்டும் நீ செய்யாமல் இருந்தால் உன்னை நரகம் தீண்டி இருக்கும். சாதாரண விஷயம் இல்லை, நீ உங்ககிட்ட வலிமை இருக்கிறது என்ற காரணத்திற்காக வேண்டி வேலையாட்களை போட்டு அடிக்கிறதுங்கிறதுக்கு அது எங்க கொண்டு சேர்த்துறேன், நீ விடுதலை மட்டும் செய்யலை என்று சொன்னா நீ அடிச்சதுக்காக வேண்டி அவன் நாளைக்கு அல்லாட்ட கேட்பான்ல, மறுமை நாள் நிப்பாட்டி யாரெல்லாம் வயிற்று பொழப்புக்காக வேண்டி நான் அந்த வேலைக்கு சேர்ந்தேன், என்னை போட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணாரு, வேலையை வாங்கி கொண்டு கூலியை தரலாம், அதை விட்டுட்டு அதுக்கு என்னை கொடுமைப்படுத்தினார் என்று அல்லாஹ் வந்து உன் மீது அந்த அடியான் வந்து புகார் செஞ்சா உன் நிலைமை என்னவாயிரும்? நரகம்தான் உனக்கு தீர்ப்பாகிவிடும். நல்ல வேலைக்கு விடுதலை செய்து அதுக்கு பரிகாரம் தேடிக்கொண்டாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்தி. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்மிடத்துல வேலைக்கு யாராவது இருப்பார்களே ஆனால், குறிப்பாக திக்கற்றவர்கள் இருப்பார்களே ஆனால், சுதந்திரமாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம கை வைக்க முடியாது. அண்ணனை கூட்டிட்டு வந்து தம்பியை ஊரே கூட்டி போடுவான் சில பேர். வேலைக்காரன் மேல கை வச்சியல்னு சொன்னா அவன் கொடி பிடிச்சி யூனியன்லாம் வச்சிருப்பான், அவன்கிட்ட கையை வைக்கவே முடியாது. ஒருத்தன் அடிச்சா அந்த தொழில் உள்ள அம்பது பேரும் சேர்ந்துக்கிருவான். அந்த மாதிரியான ஆட்களுக்கு அந்த சுய பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் வெளியூர்ல இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. அவங்க ஊர்ல கிராமத்துல இருந்து ஒரு வேலைக்காக வேண்டிய ஒரு பையனை, வேலைக்காக வேண்டிய ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துருவாங்க. நாங்களே எல்லாம் பார்த்து, நாங்களே வேலை பார்த்து, நாங்களே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம் என்று அழைத்து வந்தால் இந்த குழந்தைக்கு யாரு பாதுகாப்பு? யாருமே பாதுகாப்பு இல்லை. அவங்க தாய் இருந்து வரமாட்டாங்க. இது என்ன பண்ணாலும் யாருக்கும் தெரியாது, இது வெளியே போய் சொல்லவும் முடியாது, இதுக்குன்னு தட்டி கேட்பதற்கு இந்த சென்னையில யாருமே இருக்க மாட்டார்கள். இந்த மாதிரியான ஒரு பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு கொடுமைப்படுத்தினால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? நரகம் கிடைக்கும். சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து நரகத்துக்கு தீண்டப்பட்ட நிலைக்கு ஆயிருவாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. அதனால வேலைக்கு நம்ம யாராவது சேர்த்தோம்னு சொன்னா என்ன வச்சுக்கிறேன்னு, வேலைக்கு கூலி, அவ்வளவுதான். கூலிக்கு வேலை. அவங்கள்ட்ட என்ன வேலை வாங்குறீங்களோ அதுக்குரிய ஊதியத்தை கொடுங்க, சாப்பாடை கொடுங்க. அடிக்கிறது என்ன உங்களுக்கு என்ன ரைட் இருக்கிறது? நீங்க யார் அடிக்கிறதுக்கு? நீங்க யாரு? அவங்கள அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? ஒரு ரைட்டும் கிடையாது. பெத்த பிள்ளையா இருந்தா கூட ஒரு கண்டிக்க இருக்கா அடிக்கலாம், அந்த மாதிரி அடிக்கலாம். வேலைக்காரனை வேலைக்காரன் அடிக்கிறது வேற மாதிரி, அது சூடு போடுறது, சவுக்கால் அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் அடிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. இது பயங்கரமான பாவம். இதெல்லாம் ஒப்பந்தத்தில் இருக்கிறது. ஒரு ஆளை வேலைக்கு சேர்த்து கொண்டோமே ஆனால் உன்னை நான் அடித்து சித்திரவதைப்படுத்த மாட்டேன் என்பதும் இஸ்லாமிய அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தில் அடங்குகிறது என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலத்திலையும் அவங்க ஒரு ஊழியரையும் அடித்தது கிடையாது. மாதரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இம்ராஅத்தன் வலா ஹாதிமன் கத்து, ஒரு காலத்திலும் ஒரு பெண்ணையோ அல்லது தன்னிடத்தில் ஊழியம் செய்யக்கூடியவரையோ ஒருபோதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்தது இல்லை.
என்றெல்லாம் புகாரியில அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. பத்து வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வேலை செஞ்சிருக்கிறேன். இத்தனைக்கு பெரிய வயசானவர்லாம் கிடையாது. அடிக்கிறான்னு அடிக்கலாம், அந்த வயசுல உள்ளவர் தான், சின்ன பிள்ளையா தான் கொண்டாந்து விடுறாங்க. அப்ப சின்ன பையனா இருந்து ரொம்ப சேட்டையெல்லாம் அவர் பண்ணுவாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வேலையை பார்க்க விளையாண்டுட்டு இருப்பார் தெருவில் போய். அப்படியெல்லாம் நடந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு காலத்திலே அடித்தது கிடையாது, யாரையும் அடித்தது கிடையாது. என்னை அடிக்கல, வேற யாரையும் அடிக்கல. அதனால இந்த கை நீட்டுறது, வேலைக்காரர்கள் விஷயத்துல கை நீட்டுதல் என்பது ஒரு கொடூரமான பாவம், பெரும் பாவம் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த வேலைக்காரர்களாக இருக்கிறாங்க இல்லையா, வேலைக்காரர்களாக நம்ம ஒருவரை சேர்ப்பது என்பது அந்த வேலைக்கு அவர்கள் தகுதியானவர்களா என்கிற அடிப்படையில் சேர்க்கணுமே தவிர மத அடிப்படையில் இன அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, வேலையால தேர்ந்தெடுக்க கூடாது. நம்மள என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம ஆட்களை தான் வேலைக்கு சேர்க்கணும், மற்ற ஆட்களை வேலைக்கு சேர்க்கக்கூடாது. நம்ம போய் வேலைக்கு சேருவதாக இருந்தால் என்ன செய்யணும், நம்ம ஆளுக்கு கடையில தான் வேலைக்கு சேரணும். வேலைக்கு சேரக்கூடியவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா அது நம்முடைய நிறுவனமான்னு பார்க்கறான். என்னமோ இவருடைய வாப்பாவுடைய நிறுவனம் மாதிரி நினைத்து கொண்டு என்ன செய்யறான், நம்முடைய நிறுவனமான்னு இவன் பார்க்கறான். அவனு சேர்க்கிறவன் என்ன செய்யறான், நம்ம ஆள் தானான்னு பார்க்கறான். இது வந்து இஸ்லாத்துல உண்டா? கிடையவே கிடையாது. அந்த செயலுக்கு அந்த காரியத்தை செய்வதற்கு யார் தகுதியானவர்களோ அதன் அடிப்படையில் நம்ம வேலைக்கு சேர்த்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் உரிமை இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு குறுகிய சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து முஸ்லீம் கடையில வாங்காதீங்க, முஸ்லீம் வேலைக்கு சேர்க்காதீங்க, முஸ்லீம்களுக்கு வீட வாடகை கொடுக்காதீங்க என்றெல்லாம் சில பேர் விஷமத்தனமான பிரச்சாரம் செய்கிறார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி நம்ம பதிலடியாக மார்க்கம் சொல்லாத அப்படி ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான நெருக்கடியான கட்டத்தில் கூட முஸ்லிம் அல்லாதவர்களை என்ன செஞ்சிருக்காங்க, அந்த பணிக்காக வேண்டி அமர்த்தி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில இருந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த கட்டத்தில் பலவிதமான துன்பங்களை அவங்க அனுபவிச்சாங்க, நமக்கு தெரியும். கடைசி என்னவாகுது, ஊரை விட்டே ஓடக்கூடிய நிலைமை ஏற்படும். ஹிஜ்ரத், ஊர்ல இனிமே இருக்க முடியாது, இந்த ஊர்ல இருந்தோம்னு சொன்னா இனிமே நம்மளை கொன்றுவாங்க என்கிற அளவுக்கு நிலைமை வந்த பிறகு பல சஹாபாக்களை அபிசீனியாவுக்குள்ள அனுப்பிவிட்ட பிறகு இன்னும் எஞ்சிய சஹாபாக்களை எல்லாம் மதீனாவுக்குள்ள அனுப்பிய பிறகு கடைசியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஊரை விட்டு நம்மளும் போயிட வேண்டியதான், இந்த வீடு வாசல் சொத்து சொத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம போய் கொள்கை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்போம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம கொள்கை தான் முக்கியம் என்கிற ஒரு முடிவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ஆனா ஊரை விட்டு வெளியே போற விடுவானா? ஊரை விட்டு வெளியே போறது விட்டுட்டா போயிடலாம். அவங்களுடைய நிலைமை என்ன, இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யறதுங்கிற அளவுக்கு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, திட்டம் போட்டு விட்டார்கள். அதற்கான பரிசு தொகையெல்லாம் அறிவித்து விட்டார்கள். அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு வெளியே போறதா இருந்தா கூட அதை வந்து கொஞ்சம் சில தந்திரம் செய்து அவங்க கண்ணுல படாம அவருக்கு ஏமாத்தி விட்டு தான் வெளியூருக்கு போகணும், இல்லாட்டி போக முடியாது. அன்னைக்கு இருந்த நிலைமை என்னது, ஊரை விட்டு வெளியே போறதா இருந்தா கூட ஒருத்தருக்கு தெரியாம ஊர்ல இருக்கிற மாதிரி போக்கு காட்டிக்கிட்டு அப்படி திடீர்னு எஸ்கேப் ஆகி தான் போக முடியுமே தவிர வெளிப்படையாக நான் ஊரை விட்டு போறேன் எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கிறீங்கன்னு கேட்டா அவனுக்குள்ள போட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பான ஒரு நிலைமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் என்ன பண்றாங்க, அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அது வந்து நம்ம ஊரை விட்டு போயிடுவோம், மக்கா விட்டு நெஞ்சிருவோம், மதீனாவுக்கு போயிடுவோம்னு முடிவெடுத்து எப்படி போறது, நேரா மதீனாவுக்கு போயிடக்கூடாது. மக்காவிலிருந்து புறப்பட்டு நேரா மதீனாவுக்கு போனோம்னா அந்த மதீனாவுக்கு போற சாலை வரைக்கும் விரட்டிட்டு வருவான், ஏதாவது ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கொள்வோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா சில திட்டங்களை வகுக்கிறாங்க. அந்த காரியத்தை சிறப்பாக செய்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செஞ்சாலும் பிளான் பண்ணி தான் செய்வாங்க, சும்மா ஏனோ தானோலாம் செய்ய மாட்டாங்க. இதை செஞ்சா எப்படியெல்லாம் செய்யணும், அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணுவதற்கு அதனுடைய அனைத்து விஷயங்களையும் என்ன செய்யணும், அவங்க யோசிக்கணும். அதுக்காக என்ன பண்றாங்க, அப்ப ஒரு ஆளை நியமிக்கிறாங்க. எப்படி நியமிக்கிறாங்கன்னா, நம்ம இங்கேருந்து புறப்படணும். புறப்படுறது வந்து மதீனாவுக்கு போறக்கூடிய நேர் வழியாக இருக்கக்கூடாது. மதீனாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வழியில சவுரு என்ற ஒரு குகை இருக்கு, அந்த பக்கம் போய் அந்த குகையில போய் தங்கி கொள்ளணும். அந்த குகையில எத்தனை நாள் தங்கணும், ஒரு மூணு நாளைக்கு என்ன செய்யணும், அந்த இடத்துல தங்கிடணும். இவன் தேடி கீடி அங்கங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்வான், இல்லைன்னு திரும்பிடுவான். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், அங்கேருந்து அங்கேருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு போயிடணும். இப்படி போகாம அப்படி நேரம் போகாம இங்கேருந்து அங்கே போயிட்டு அங்கேருந்து மதீனாவுக்கு போறது, அப்படி போறது. இவங்களுடைய கவனம் அந்த பக்கம் வராது. தப்பி தவறி வந்தா கூட சுத்தி சுத்தி பார்த்துவிட்டு எங்கேயுமே காணாப்பாள், இந்த பக்கம் போயிருக்க மாட்டார், மதீனாவுக்கு வேற எங்கேயோ போயிருப்பாரு என்று அவர்கள் வந்து கவனம் திரும்பி விட வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஏற்பாடு பண்றாங்க. ஏற்பாடு பண்ணும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, அந்த தௌரு குகைக்கு போகணுமா இல்லையா, அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஊர்ல இருந்த மக்காவுல இருந்த முஸ்லிம் அல்லாத அந்த குறைஷிகளுடைய மார்க் ஒஹுவ அலா தீனி குஃபாரி குறைஷின் அப்படி ஹதீஸ்ல வருது. குறைஷி காபிர்கள் எந்த மதத்தில் இருந்தார்களோ அந்த மதத்தை பின்பற்றிய ஒருவரை கூப்பிடுறாங்க. அவர் கொஞ்சம் நாணயமான ஒரு ஆளு, அவர் ரூட்டுகள்லாம் தெரிஞ்சவர், அவர் ஒரு கைடு மாதிரி பணியாற்றக்கூடியவர். அவர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்க வந்து இங்க இருந்து தனியா புறப்பட்டு போய் என்ன செய்வோம், அந்த குகையில நாங்க இருப்போம். நீ மூணு நாள் கழிச்சு என்ன செய்யணும்னா இந்த ஒட்டகத்தை கொண்டாந்து அங்க கொண்டாந்து நீ தரணும். அவற்றை ஏதோ ஒப்படைக்கிறாங்க, ரெண்டு பேரும் பயணம் செய்யக்கூடிய ஒட்டகத்தை ஒப்படைத்து இந்த ஒட்டகத்தை நீ வச்சுக்க, நீ இங்கேருந்து கிளம்பாத, மூணாவது நாள் என்ன செய்யணும், இந்த சவுருங்கிற இடத்துல கொண்டாந்து நீ தரணும் என்று அவர்கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கிறாங்க. அவர் யாரு இல்லை, முஸ்லீம் இல்லை, ஆனா நம்பிக்கையானவர்.
அதாவது சொன்ன காரியத்தை கரெக்டா அவர் செய்வாரு. ஏன்னா இவர் மட்டும் கொஞ்சம் ஸ்லிப்பானார்னு வைங்க, மொத்த பிளானு வீணா போயிடும். ஏன்னா இவர் என்கிட்ட ஒட்டகத்தை தந்திருக்கிறாங்க, நான் கொண்டே கொடுக்க போறேன், எனக்கு பின்னாடி நீங்க வாங்க, அந்த இடத்துல வச்சு உரையை அமைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, ஹிஜ்ரத்தும் இல்லை ஒண்ணும் இல்லை, திட்டமெல்லாம் ஃபெயிலியர் ஆயிரும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு கேட்டா அவர் முஸ்லீம் இல்லைன்னு தெரிகிறது. ஆனால் அந்த ஊர்ல இருந்து பழகுன வகையில ஒரு அந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டார்கள் அதை கரெக்டா செய்வாங்க. அதுல எதை பார்க்க மாட்டாங்க, மதம் சாதி எல்லாம் பார்க்க மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்க என்று சில பேர் சில பேர் இருக்கிறார்கள். மதத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம கொடுத்த டியூட்டியை ஒழுங்கா பார்க்கணும், நேர்மையா இருக்கணும், நாணயமா இருக்கணும் என்ற மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க. அது உள்ளூர் வாசியா இருந்த காரணத்தினால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகிறது மதத்தால் அவர் வேறுபட்டு இருக்கிறாரு, இருந்தாலும் இந்த வேலை இவர் செய்வார் என்று சொல்லி ஒட்டகத்தையும் கொடுத்து உள்ள ஏற்பாடுகளையும் செஞ்சு மூணாவது நாள் நீ சவுர் குகைக்கு வந்துருங்கிறாங்க. அதே மாதிரி மூணு நாள் போய் சவுர் குகையில அவங்க ஒளிந்திருக்கிறார்கள். அப்புறமேல இவர் என்ன செய்யறாரு, வாகனத்தை கொண்டு போய் அந்த சவுர் குகையில கரெக்டா நாணயமா என்ன செய்யறாரு, ஒப்படைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஏறி போறாங்க, எந்த விதமான டிஸ்டர்பும் இல்லை. அந்த குகையை தேடி வந்தது அந்த சம்பவம் நமக்கு அதல்ல பிரச்சனை. பிரச்சனை என்ன, இந்த ஒரு ரிஸ்கான ஒரு டேஞ்சரான ஒரு ஆபத்தான ஒரு கட்டத்தில் கூட அவர் நம்பிக்கையானவர்னா பயன்படுத்திக் கொள்ளலான்னு இருக்கிறாங்க. இது சாதாரண கடையில் ஆளை வேலைக்கு சேர்க்கிற மாதிரி விஷயமா இல்ல. ஒரு கடையில வேலை சேர்க்கிறது உயிர் விஷயம். இது இது ஒரு டேஞ்சரான ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயம் வரும் பொழுது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது முஸ்லிமை தான் நம்ம வைக்குவோம், முஸ்லீம் அல்லாதெல்லாம் நாங்கள் நம்ப முடியாது என்று நடந்தார்களா, அல்லது அந்த அந்த வேலைக்கு அவர் தகுதியானவர்னு பார்த்தார்களா? அந்த மாதிரியான ஒரு பரந்த மனப்பான்மை நமக்கு என்ன செய்யணும், வேலைக்கு சேர்க்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை வந்து விடுமையானால் இதுவே ஒரு தாவாவாக, இதுவே ஒரு பிரச்சாரமாக என்ன செய்துவிடும், அமைந்து விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை விடுங்க, இங்கிருந்து மதீனாவுக்கு போயிட்டாங்க. மக்காவில் இருக்கும் பொழுது இவர்கள்லாம் எதிரிகள், அதாவது இணை கற்பிக்கக்கூடியவர்கள் எல்லாமே எதிரிகளா இருக்கிறாங்க. மதீனாவுக்கு போனா அங்க யார் எதிரி? அங்க யூதர்கள் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போய் நுழையக்கூடிய நேரத்தில் குறைந்த அளவுல தான் முஸ்லீம்கள் இருந்தாங்க. சில பேர் ரகசியமா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து இஸ்லாத்தை தழுவிட்டு போய் மதீனாவுல இருந்தாங்க. அவங்களுடைய பிரச்சாரத்தை கொண்டு ஒரு சின்ன ஒரு கூட்டம் உருவாகி இருந்தது, ஒண்ணுமில்லாம எல்லாம் இருக்கல. ஒரு சின்ன கூட்டம் மதீனாவில் இணைஞ்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வரவேற்பதற்காக வேண்டி ஒரு கூட்டத்தை தயார்படுத்தி விட்டு தான் மதீனாவுக்கு போறாங்க. ஆனா மெஜாரிட்டியா இருக்கல, கூட்டம் சின்னதா இருந்துச்சே தவிர யூதர்கள் தான் செஞ்சாங்க அந்த மதீனாவுல பெரும்பான்மையா இருந்தாங்க. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு மைனஸ் ஆகிட்டே இருக்கிறது. மதீனாவுல ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நூறுன்னு வச்சுக்க, ஒரு கணக்கு ஆயிரம் இல்லை புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு பேர் இருந்தாங்கன்னு வைங்க, அங்கிட்டு தொள்ளாயிரம் பேர் இருந்திருப்பானா, அங்கேருந்து ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா குறையுது. இங்க நூத்தி ஒன்னாவது, அங்க எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா போகுது, இங்க நூத்தி ரெண்டாவது, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ரெண்டுமா அந்த பக்கம் கூடிக்கிட்டு அந்த பக்கம் குறையும் போது என்னவாகும்? கோபம் வரும்ல அவங்களுக்கு. யூதர்களுக்கு என்ன வரும்? ஆஹா, என்னடா இருந்தாலும் வெளியூர்ல இருந்து வந்தாரு, அடைக்கலம் கொடுத்து இருந்துடலான்னு பார்த்தா நாளுக்கு நாள் நம்முடைய பலத்தை அவர் குறைக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமா ஆட்கள் அந்த பக்கம் போய் சேர்ந்துகிட்டே இருக்கிறாங்க, நம்முடைய பேஸ் அடிபட்டு நம்ம அடித்தளம் என்ன செய்யுது, இப்ப ஆட்டம் காணுகிறது என்று அவங்களுக்கு பயம் வர வர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதிரான பல வேலைகளை செஞ்சாங்க. பலவிதமான சதித்திட்டங்களை பண்ணினாங்க, எதிரிகளுக்கெல்லாம் வந்து தகவலை கொடுத்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிரயாணங்கள்ல போகும் பொழுதெல்லாம் இடையில சில இடைஞ்சல்கள் வருதுன்னு சொன்னா இவங்க கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் அதெல்லாம் நடந்தது. அதனாலதான் ஒரு பெண்ணை கூட செட்டப் பண்ணி என்ன பண்ணாங்க, உணவுக்கு விருந்துக்குன்னு அழைத்து அதுல விஷத்தை கலந்து ஆட்டு இறைச்சியில விஷத்தை கலந்து கொடுத்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அந்த விஷத்தை சாப்பிட போகையில் அல்லாஹ்வுடைய ஒரு அறிவிப்புனால அது விஷம்னு தெரிஞ்சு சாப்பிடலை, இல்லைன்னா அதுலயே தெரிஞ்சிருப்பாங்க, காலி பண்றதுக்கு திட்டம் போட்டிருந்தார்கள். அப்ப அந்த மாதிரி எவ்வளவு வெறுப்பு இருந்துச்சுன்னு பாருங்க. யூதர்களுக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது கடுமையான ஒரு வெறுப்பு இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டா அவங்களுடைய ஆதிக்கம் அங்க வந்து குறைந்து விட்டது. அவங்களோட ஆதிக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்களுடைய பவர் குறைந்து வருதுன்றவுடனே அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி, அதனால கடுமையான ஒரு எதிரியா இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்துல தன்னுடைய ஊழியராக வீடு வரைக்கும் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியராக யூதர்கள் ஒரு ஆள் யாராவது வைப்பாங்களா? யூதர்கள் தான் ஒன்னா நம்பர் எதிரின்னு ஆயிடுச்சு. பொம்பளை கூட கொல்றதுக்கு பிளான் பண்ற அளவுக்கு அந்த சமுதாயம் ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில இருக்கிறது. ஆனாலும் அப்படிப்பட்டவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அனைவரும் அப்படி இருக்க மாட்டாங்க. எந்த சமுதாயத்திலையும் இந்த மாதிரி எந்த ஒரு டென்ஷனான நேரம் வந்தாலும் சரி அத்தனை பேர் இப்படி இருப்பாங்களா? இருக்க மாட்டார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பக்கத்திலே ஒரு யூதர் இருக்கிறார். அவர் வந்து என்னதான் இவங்க என்னதான் பண்ணாலும் இஸ்லாத்துக்கு வராவிட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு உள்ளவராக அவர் இருக்கல. நல்ல அன்பா பழகி கொள்றாரு, நல்ல அன்பா பேசிக்கிடுவாரு. அந்த மாதிரியான ஒரு அந்யோன்யமா இருந்த வகையில அவருடைய பையனை வீட் அந்த ஊழியரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சேர்த்துக்கிறாங்க. அனசு ஒரு ஊழியர் இருந்த மாதிரி இன்னொரு ஊழியர் யாரு? யகூதிய யூதரை சேர்ந்த ஒரு ஊழியரும் ரசூலுல்லாஹுக்கு இருந்தாங்க. அவர் வந்து என்ன செய்வார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வேலைகளையும் பார்த்து கொடுப்பார். அவர் அவர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் செய்யலாம். அதாவது அவரை ஊழியராக சேர்த்துட்டோம்னு சொன்னா அவரை பயன்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதிராக எந்த மாதிரி வேண்டாலும் காய் நகர்த்த முடியுமா முடியாதா? அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நேரத்தில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணல, ஆ யூதனை கிட்ட நெருங்காத, யூதனை எடுக்கக்கூடாது, யூதன் நமக்கு எதிரி, அவனை உள்ளே சேர்க்கக்கூடாது என்று சொல்லாம பலவிதமான அச்சுறுத்தல் இருந்த நேரத்திலும் கூட அவரை ஊழியராக என்ன செய்யறாங்க, சேர்த்துக் கொள்றார்கள். அவ அவரும் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு வரைக்கும் போவாரு. அந்த அனசும் போவார். போய் ஏதாவது வேலைகள் செஞ்சு கொடுக்கறது, என்ன வேலை சொன்னாலும் செய்யறது, அவங்களுக்கு பணிவிடை செய்யறதெல்லாம் செய்து கொண்டிருந்தார். அது கூட புகாரில் வருகிறது. அந்த பையனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் வந்தோன்னு விசாரிக்கிறதுக்கு போகிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு மூணு நாளாக வரலையே, பையனை காணாம என்னன்னு கேட்டால் உடம்பு சரியில்லை என்றோன்னு விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்க போனால் அவர் வந்து படுக்கையில் படுத்து கிடக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனவுடனே அந்த தகப்பனார் இருக்கிறார். அந்த பையனுடைய தகப்பனார் யூதர் இருக்கார் இல்லையா, அவரும் இருக்கிறார். அவர்கிட்ட போய் என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி நீ இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிற, நீ வந்து அல்லாஹ்வை ஏற்றுக்க, தௌஹீதை ஏற்றுக்க, இஸ்லாத்தை ஏற்றுக்க அப்படின்றத வந்து அறிவுரை பண்ணுறாங்க. அந்த பையன் என்ன பண்ணுறாரு, அவருக்கு சரின்னு படுது, இருந்தாலும் தகப்பனாரை பார்க்குறாரு. இப்படியே என்ன சொல்ற முகமது சொல்றாரு கேட்கவான்னு கேட்கிறாரு. அப்ப தகப்பனார் என்ன சொல்றாருன்னா, அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் சொல்றதை கேளு. ரசூலுல்லாஹ்க்கு அபுல் காசிம்னு ஒரு பேர். அவங்களுக்கு ஹதீஜா நாயகி மூலமாக காசிம்னு ஒரு மகன் பிறந்து இறந்துட்ட காரணத்தினால அவங்களுக்கு பேர் என்ன, காசிமின் தந்தை அபுல் காசிம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு உள்ள மக்கள் என்ன செய்வாங்க, அழைக்குவாங்க. ஹதீஜா நாயகி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அபுல் காசிம் தான் கூப்பிடுவாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அது அந்த யூதருக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். அவர் என்ன சொல்றாரு, அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் சொல்றதை கேளு அப்படின்ற உடனே அந்த பையன் என்ன பண்றாரு, கலிமா சொல்றாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார், நரகத்திலிருந்து இவரை காப்பாற்றி அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அவர் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றார். எதுக்கு இதை சொல்றோம், ஒரு யூதராக இருக்கிறாரு, அவர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊழியராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலை ரசூலுல்லாஹ் நம்புறாங்க. ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருவரை, எதிரிகளாக இருக்கிற ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை நம்புறாங்க. காரணம் என்ன, அதுக்கான ஏமாளித்தனமான நம்பல. அவ எந்த அளவுக்கு நம்புனாங்கன்னு அதுக்கு தான் நடந்துக்கிட்டார் பத்தியலா. இஸ்லாத்துல ஏத்துக்கணும்னா அபு அபுல் காசிம்னா கேளுப்பா, அவர் யகூதியா இருக்கலாம், அவர் எப்படி பழக்கம் வைத்திருந்தார் என்று சொன்னால் முகமது சொன்னா கரெக்டாக தான் சொல்லுவாரு என்று அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு கூட மகனை தடுக்காத அளவுக்கு எதிரி சமுதாயம். ஆனா அவர் எதிரியா இருக்கல. அவர் எப்படி இருக்காரு, இஸ்லாத்தை போய் தகப்பனாருக்கு முன்னாடி வைத்தே அவருக்கு சொல்லிக் கொடுக்க முடிகிறது. தகப்பனார் என்ன செய்யறாரு, நீ இஸ்லாத்தை ஏத்துக்க, முகமது சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் என்று சொல்ற அளவுக்கு உள்ள மக்களும் அங்க இருப்பார்கள். என்னதான் எதிரிகள் சமுதாயமா இருந்தா கூட ஒட்டுமொத்த சமுதாயம் எதிரியா இருக்காது. இது நம்ம கவனத்துல வைத்துக் கொண்டு என்ன செய்யணும், வேலைக்கு ஆள் சேர்க்கிறோமா, ஆ எங்க ஆளை தான் சேர்ப்போம், உங்க அதெல்லாம் பார்க்காதீங்க. யாரா இருந்தாலும் அந்த வேலைக்கு அவன் ஃபிட்டா இருக்கானா, தகுதி உள்ளவனா இருக்கிறானா, கரெக்டா செய்வானா. முஸ்லீமா இருந்து தில்லுமுள்ளு பண்றவன் இருப்பான், முஸ்லீமா இல்லாம இருந்து நேர்மையா உள்ளவன் இருப்பான், முஸ்லீமா இருந்து அந்த காரியத்தை சிறப்பா செய்யறவன் சிறப்பா செய்ய தெரியாதவனா இருப்பான், முஸ்லீமா இல்லாத ஒருத்தன் அந்த காரியத்தை சிறப்பா செய்யறவனா இருப்பான். நம்ம டியூட்டி வேலை என்ன செய்யணும், தகுதியானவனான்னு பார்க்கணுமே தவிர நம்மளை கவுத்தி விடாம இருப்பானான்னு பார்க்கணுமே தவிர எதை பார்க்க கூடாது, நம்மால தான் வேலைக்கு வைக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. அது மாதிரி செய்யலாம். எத்தனை இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு ஏதாவது கஷ்ட நஷ்டம் வந்துருச்சுன்னு சொன்னா யூதர்கள்ட்ட போய் அடமானம் வச்சு என்ன செய்வாங்க, அவங்க கடன் வாங்குவாங்க. அதுவே ஒரு வேலைக்கு நம்மள்ட்ட நம்பி கொடுக்குற மாதிரி தானே. நம்ம ஒரு பொருளை கொண்டே கொடுக்குறோம், இல்லைன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம்ல. யூதன்ட்ட போய் ஒரு கோதுமை கடன் வாங்குவதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, அவங்களுடைய கவசம், கவசம்னா போர்ல போடக்கூடிய சங்கிலியால் செஞ்ச ஒரு ட்ரெஸ் இருக்கும், அது வாளுகளை வெட்டினா மேலே படாது, அந்த உருக்கு சட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த உருக்கு சட்டையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் அடமானமாக யூதர்கிட்ட வைத்து விட்டு கொஞ்சோண்டு கோதுமையை கடனை வாங்கிட்டு வர்றாங்க. அதை மீட்காமலே மூத்தா போயிட்டாங்க. அதை மீட்கவே இல்லைன்னு அவர்கிட்ட அடமானமாவே, அடமான வட்டி கிடையாது, இஸ்லாத்துல வட்டி கிடையாது இல்லையா? அதை வட்டி இல்லாமல் அடமானம் வாங்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார். யூதருடைய வேலையை என்ன, வட்டிக்குத்தான் அடமானம் பிடிப்பார் அவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே வட்டி இல்லாமல் என்ன செய்யறாரு அவரு, நீங்க வாங்கிக்கிறங்க, நீங்க அசலை கொடுத்துட்டு வாங்கிக்கிறங்கிற அளவுக்கு அவ அப்படி நம்பிக்கை ஒன்று இருந்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வட்டி இல்லாம அடைமானமாக பெற்றுக்கொண்டு அவருக்கு உணவுப் பொருள் கொடுக்கிற அளவுக்குள்ள மக்கள்லாம் இருந்திருக்கிறார்கள். எல்லா காலத்திலையும் இருப்பார்கள். எல்லா காலத்திலையும் ஒரு சமுதாயமே எதிரிகளாக என்ன செய்ய மாட்டாங்க, இருக்கவே மாட்டார்கள். அதுல ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வீணா போனவன் இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நல்லவர்கள் இருப்பார்கள். அல்ல இருபத்தஞ்சு சதவீதம் வீணா போனவங்க இருந்தாலும் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நல்ல மக்கள் இருப்பார்கள். அந்த மாதிரி எல்லாம் இருப்பார்கள்ங்கிற கவனித்து கொண்டு நம்ம நல்லிணக்கத்தை மே- மேற்கொண்டோமையானால் அது தாவாவுக்கும் உதவியாக இருக்கும். ரெண்டாவது மார்க்கத்திலையும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி வந்து நம்ம ஆட்களை வைக்கணுங்கிற மாதிரி எல்லாம் என்ன செய்யக்கூடாது, அது ஒரு சட்டம் இருக்குன்னு நினைச்சிடக்கூடாது. இஸ்லாத்தில் அப்படியான ஒரு சட்டம் கிடையாது. அது எப்படி வேணாலும் யாரை வேணாலும் என்ன செய்யலாம், வேலைக்கு வைத்துக் கொள்ளலாம். இது போக அந்த ஊழியர்கள் சம்பந்தமாக மேலும் சில செய்திகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரணும்.